வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். இப்போ நம்ம பார்க்குற ஒரு கோவில் தீவனூர் அருள்மிகு சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோயிலை பார்க்குறோம். மிகவும் இந்த பக்கம் இந்த புதுவை செஞ்சி இந்த பக்கம் மிக பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம் இது. இந்த இடத்துல மிக சிறப்பான ஒரு விஷயம் சொல்லுவார்கள். அது இங்கே மட்டுமே பார்க்கக்கூடிய விஷயம். அது அது அதிசயமாக, அது கடவுளுடைய கொடையா அப்படின்னு தெரியாது. இங்கே சுயம்பு வடிவில் ஒரே கல்லில் லிங்கமும் விநாயகர் திருவுருவமும் காணப்படும் சொல்லுவாங்க. அதை நாங்கள் இப்போ உள்ளே போய் படம் எடுக்கக்கூடாது இல்லையா, வெளியேன்னு சொல்கிறேன். இங்கே அந்த அப்படிப்பட்ட ஒரு லிங்கம் உங்களில் இருக்குது. அற்புதமான ஒரு கோயில். நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த மூன்று ஆலமரங்களும், ஆலமரம் விழுது இருக்கும்ல, விழுதே இல்லை பாருங்க. இது வந்து மிக சிறப்பான ஒரு இதுன்னு சொல்லுவாங்க இந்த ஆலமரங்களே. ஆலமரம்னா விழுது இருக்குங்க ஐயா, இவ்வளோ பெரிய ஆலமரம் விழுது இல்லாமல் இருக்கு பாருங்க. மிகப்பெரிய சிறப்பு இது இந்த தீவனூரில். இது ஒரு உள்ள ஐயர், அந்த ஐயா வந்து ஒரு வரலாறு சொன்னாங்க, ஒரு கதை சொன்னாங்க. மும்மூர்த்திகளும் இந்த ஆலமர வடிவில் வந்து இந்த விநாயகர் தரிசிக்க இங்கே வந்தாங்களாம் அப்படி என்று அந்த குருக்கள் ஐயா சொன்னாங்க. உண்மையிலேயே ஒரு அதிசயம் தான் இது. ஆலமரம் விழுது இருக்குமே, ஒவ்வொரு பாருங்கள், மூன்று மரங்களுக்கும் துளி விழுது கூட கிடையாது. கீழே விழுது கீழே இருக்காது. அற்புதமான ஒரு கோவில் தலத்தை இங்கே பார்க்க வாய்ப்பு. நீங்களும் வந்தால் பாருங்கள். தீவனூர் அருள்மிகு சுயம்பு பொய்யா மொழி விநாயகர் கோயில். இந்த ஆலமரத்தையும் வந்து பாருங்கள். அற்புதமான ஒரு இந்த ஆலயம் இது, வந்து பாருங்கள். மாசி மகம் விழாவின் பொழுது இங்கேருந்து விநாயகர் திருவுருவம் அங்கே வரும். அந்த பீச்சில் வந்து அதை பார்ப்பாங்க. அற்புதமான ஒரு ஆலயம் இது. அந்த ஆலமரத்தை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. மூன்று ஆலமரங்கள் பக்க பக்கத்தில் இருக்குது பாருங்கள். ஆனால் இந்த ஆலமரங்களுக்கு விழுதுகள் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இடத்த நீங்கள் பார்க்குறீங்க. வந்தால் நீங்களும் வந்து பாருங்கள். மிக சிறப்பான ஒரு கோயில் தீவனூர் பொய்யாமொழி விநாயகர் கோயில் இது. விநாயகர் அவருடைய பெருங்கள் வந்து சிறப்பாக வந்து ஜெபிச்சிங்கன்னா எல்லாம் சொல்லுவாங்க. இந்த கோயில் அவ்வளோ பிரச்சனை. இந்த செஞ்சி, மேல்மலையனூர், பாண்டிச்சேரி, திண்டிவனம், இந்த பக்கம் விழுப்புரம், இந்த பக்கம் இருக்கிற சரௌண்டிங்கில் இந்த தீவனூர் விநாயகர் ஆலயம் என்பது மிகவும் சிறப்பான ஒரு கோயில் இது. அன்பு மக்களே, நான் வந்தேன், உங்களுக்காக இதை பதிவு போட்டு காட்டிருக்கிறேன். நீங்களும் வந்து பாருங்கள். வந்து விநாயகருடைய அருளை பெறுங்கள்.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவார்கள். உங்களுக்காக அந்த விநாயகருடைய அந்த விமானம் தாங்கி அந்த கோபுரம் உங்களுக்காக. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தீவனூர் சுயம்பு பொய்யா மொழி விநாயகர் ஆலயம். ஓகே, நன்றி நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.